செட்டியார் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவிலே நாம் ஓர் பயனுள்ள ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பொதுவாக நாம் சிவாலயத்திற்கு செல்லும் போது மூலவரான சிவலிங்கத்திடம் நேரடியாக வேண்டுகின்றோம். இது நேரடியாக இறைவனை போய் சேருகிறது என்று நம்புகின்றோம். ஆனால் மூலஸ்தானத்திற்கு நுழையும் முன்பாக துவார பாலகர்கள் இருவர் இருப்பார்கள். அந்த இருவரிலே யாராவது ஒருவரிடம் நாம் அவருடைய முகம் பார்த்து பின்வருமாறு நினைக்க வேண்டும். நம்முடைய பெயர், நம்முடைய பிறந்த நட்சத்திரம், நம்முடைய பிறந்த ஊர், நம்முடைய கோத்திரம், நாம் செய்யக்கூடிய தொழில், இவை அனைத்தையும் மானசீகமாக அவரிடம் சொல்வதாக நினைக்க வேண்டும். பிறகு நம்முடைய கோரிக்கைகளை வரிசையாக கூற வேண்டும். உதாரணமாக, என் மகளுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும், என் கடன் இன்னும் ஒரு வருடத்திற்குள் தீர வேண்டும், எதிரிகளும் துரோகிகளும் செய்யக்கூடிய எந்த ஒரு சதியும் தாக்குதலும் என்னையும் என் குடும்பத்தையும் எனது தொழிலையும் சிறிதும் பாதிக்காத அளவுக்கு நான் ஆத்ம பலத்தோடு இருக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை உள்ளே இருந்து அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானிடத்திலே தெரிவித்து விடுங்கள் என்று வேண்ட வேண்டும். அப்படி செய்வதினாலே அன்று நள்ளிரவு 3 மணிக்கு துவாரபாலகர் உள்ளே இருந்து அருள்பாலிக்கக்கூடிய சிவலிங்கத்திடம் முறைப்படி தெரிவிப்பார். ஒவ்வொரு ஆலயத்திலும் நள்ளிரவு 3 மணிக்கு எல்லா தெய்வீக சன்னதியில் இருக்கும் சிற்பங்கள் அனைத்தும் உயிர் பெற்று எழுந்து வரும். மூலஸ்தானத்திற்கு சென்று அன்று முழுவதும் அந்த ஊரிலே என்னென்ன நடந்தது என்பதை மூலவரிடத்திலே தெரிவிக்கும் என்பது ஐதீகம். இந்த பிரார்த்தனையிலே யாரையும் சபிக்க கூடாது. நமக்கு என்ன வேண்டும் என்பதை மட்டுமே கேட்க வேண்டும், வேண்டிக் கொள்ள வேண்டும். சித்தர்கள் அருளிய பிரார்த்தனை முறை இது. இந்த முறையினை குருவருளினாலே உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். இந்த தகவல் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த பதிவை பற்றிய உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியிலே பதிவிடலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள பல தகவல்களுக்கு இணைந்தே இருங்கள் செட்டியார் தொலைக்காட்சியுடன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது செந்தூரா. நன்றி நண்பர்களே.